Saudi Arabia.
ஆமாம், நான் டீ காஃபி குடிக்கலை, குடிக்க மாட்டேன் சிஸ்டர் அப்படின்றாங்க. சேம் சேம், நானும் குடிக்க மாட்டேன் பிரதர். இந்தியா சிங்கப்பூருக்கு சவுதிக்கு நாடில் இருக்குது. இந்தியா இந்தியா சிங்கப்பூருக்கு சவுதிக்கு நாட்டில் இருக்குது. சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay brother, okay okay. Mansoor brother வந்திருக்காங்க, ஹாய் சொல்கிறாங்க. வாங்க பிரதர், காலை வணக்கம். ஹாய் சொல்லியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். ராஜேந்திரன் ராஜேந்திரன் பிரதர் ஹாய் சொல்லியிருக்கீங்க, வாங்க கமெண்ட் போடுங்க, பேசலாம்.
ம். கமான்
சரி, run brother, Ramachandran brother, Mansoor brother, Raje Sanjay சவுண்டை குறை சஞ்சய். எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க, நானும் வேலைக்கு கிளம்ப போகிறேன். ஓகே ஓகே, அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்க. சவுதி அரேபியாவில் கேபிட்டல் ஆஃப் சிட்டி ரீச்சில் இருக்கா? ஆனது சவுதி அரேபியாவில் கேபிட்டல் ஆஃப் சிட்டி புரியலையே. ரியாத்னா என்னது? என்ன சஞ்சய் ரியாத்னா என்ன சஞ்சய்?
ஆ
ரியாத்னா என்னது? சவுதி அரேபியாவில் கேபிட்டல் ஆஃப் சிட்டி ஆர்ஐஒய்ஏ டிஹெச்னா என்னது? ரியாத் தானே? அப்படின்னா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
தெரியல.
எனக்கு இந்த இடத்துல என்னன்னு புரியலைங்க பிரதர். பாய் சிஸ்டர் சொல்கிறாங்க. Okay brother, okay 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 bye. நானும் உங்களுக்கு வேலைக்கு கிளம்ப போகிறேன். ஓகே பாய், அடுத்த லைவில் பேசுவோம். ரொம்ப ரொம்ப thank you, மிக்க மகிழ்ச்சி. ஓகே பாய், அனைவருக்கும் பாய். சரியா படிச்சீங்க அப்படின்றாங்க. அப்படிங்களா? Okay okay, thank you. என்னோட இங்கிலீஷை சரியா படிச்சீங்கன்னு நீங்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. Okay brother, okay okay, thank you thank you, மிக்க மகிழ்ச்சி. சரி, நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய தேங்க்ஸையும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் சொல்லிக்கிறேன். Thank you. Okay, அனைவருக்குமே பாய். எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. ஓ, அது ஒரு ஸ்டேட்டு. Okay okay okay. சவுதியில் வந்து ரியாத் அப்படின்றது வந்து ஒரு ஸ்டேட்டா? ஓகே ஓகேங்க பிரதர். ஓகே நடராஜன் பிரதர், வாங்க வாங்க, வணக்கம். கரெக்டாக லைவை கட் பண்ண போனேன், வரீங்க, வாங்க வாங்க. Welcome brother, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சொல்கிறீங்க. சாப்பிட்டாச்சா? உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கேன் பிரதர், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நடராஜன் பிரதர் காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சு. டிஃபன் சாப்பிட்டீங்களா? மணி தான் ஒம்பது மணி ஆயிடுச்சு. எனக்கு தான் டைம் போகிறதே தெரியாதே. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க கொஞ்சம். சவுதியின் தலைநகரம் ரியாத் அப்படின்றாங்க. அப்படிங்களா? ஓகேங்க பிரதர். Okay okay okay. சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்றாங்க நடராஜன் பிரதர். ஓகேங்க பிரதர். Okay okay super. என்ன சாப்பிட்டீங்க?
அது யார் உங்க துண்டா அது?
அது துட்டு வேணுமா அதுக்கு?
இது ஏன் டார்ச் லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு இந்த ஃபோனில்? கோதுமை தோசை சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகேங்க பிரதர். ஓகே.